நம்மோடு தூபம் மறந்தடி. ரெண்டு கையிலையும் பூ எடுத்து பூ ரெண்டு கையிலையும் ரெண்டு கை பத்தி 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 போட்டு கை தண்ணி அந்த டைம் அந்த அந்த டைம்
நலம் தீங்கினும் உன்னை மறந்தறியேன், உன் நாமம் என்னாவில் மறந்தறியேன். உழந்தார் தலையில் பழி கொண்டு உழல்வாய், உடலுள் ஒரு சூளை கருத்தருள்வாய். அளந்தே விளக்கதே நமச்சிவாயவே. கோல நீதி அருமறை சிறத்தும் மேலாம் திருப்பன்று பொற்புறம் நகல் செய்கின்ற புகழ் போற்றி போற்றியே உருவமாகி அற்புத கோல நீதி அருமறை சிறத்தும் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று.
குவளையின் மணமே கூறு நாளின் முன்னாளினில் பேரியர் குலாமும் நீரு சேர் திரு தொண்டரும் நிகரில்லாதவர்க்கு ஆறு கோவிலார் அருள் திருக்காப்பு நார். ஆர்வம் மிக்கு எழு அன்பினால் மலர் அயன் அணைய சீர்மறை தொழில் சடங்கு செய்திருந்து நூல் முனிவர் பார்வழி படவரும் இரு வினைகளின் பங்கம் சார்பு ஒழிப்பவர் திருக்கையில் காப்பு நான் சாத்தினார்.
மாறிலா நிறைவணங்க மறைகளும் வணங்கி ஒரு நாளின் முன்னால் இல்லாதவர்க்கு ஆறு சூடினார் அருள் காப்பு நான் அணிவித்தார். ஆர்வமிக்கு அன்பினால் மலர் அயன் அணைய மலரயன் அணைய சீர்மறை தொழில் சடங்கு செய்திருந்த நூல் முனிவர் பார்வழி படவமும் இரு வினைகள் நூலிடம் சார்பு ஒளிப்பவர் திருக்கையில் காப்பு நான் சாற்றினார். அன்பும் அரணும் உடைத்தாகி பண்பும் பயனுமாய் சிறக்க
கொன்றை நாள் பணிகின்றணிந்து
திருவாக்கும் சிவபுராண பாடுக.
நெடுங்களம் மேயவனே. மலை புரிந்த மன்னவன் தன் மகளை ஓர்பால் மகிழ்ந்தாய். அலை புரிந்த ஒரு கொண்டாய் மூன்று கொண்டாய் கூட்டுவோர் வெண்கலையால் மாறு கொண்டாய் புறமெரித்த மன்னவனே கொடிமேல் ஏறு கொண்டாய் சாந்த துஞ்சலில்லா வாய்மொழியா.